சீரியல்கள்ல நடிக்கிற சில நடிகைகள் ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் கூட நடிக்க வராங்க. சினிமால முன்னணி ஹீரோயின்களா இருந்த சிலர் பட வாய்ப்பு குறைஞ்சதும் சீரியல்ல நடிக்க வந்துடுறாங்க. இவங்களுக்கு சில ஆயிரங்கள்லையும் லட்சங்கள்லையும் சம்பளம் கொடுக்குறாங்க. அதுவே அக்கா, தங்கை, அண்ணி வேடங்கள்ல நடிக்கிறவங்க ஒரு எபிசோடுக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. லீட் ரோல்ல நடிக்கிறவங்க சில ஆயிரங்கள்ல சம்பளம் வாங்குறாங்க. அப்படி லீட் ரோல்ல நடிக்கிற நடிகைகள் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். தெய்வ மகள் சீரியல் மூலமா ஃபேமஸ் ஆனவங்க வாணி போஜன். இவங்க ஒரு எபிசோடுக்கு வாங்குற சம்பளம் பத்தாயிரம் ரூபாய். வாணிராணி சீரியல்ல நடிக்கிற மகாலட்சுமி ஒரு எபிசோடுக்கு வாங்குற சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். தெய்வம் தந்த வீடு சீரியல்ல நடிக்கிற மேக்னா ஒரு எபிசோடுக்கு வாங்குற சம்பளம் ஆறாயிரம் ரூபாய். ஆபீஸ் சீரியல் மூலமா எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க ஸ்ருதி. இவங்க வாங்குற சம்பளம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய். சோனியா அகர்வாலுக்கு ஒரு எபிசோடுக்கு சம்பளம் ஐம்பதாயிரம் ரூபாய். சீரியல் மட்டும் இல்லாம டாக் ஷோ நடத்துற லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் வாங்குற சம்பளம் ஒரு எபிசோடுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய். ரியாலிட்டி ஷோவோட நடுவரா வர ராதாவுக்கு ஒரு எபிசோடுக்கு ரெண்டு லட்சம் சம்பளம். சிம்ரன் சொந்த தயாரிப்புல ஒரு ரியாலிட்டி ஷோ நடத்துறாங்க. இவரோட சம்பளம் ஒரு லட்சம். இன்னைக்கு சீரியல்லையே டாப்ல இருக்கிறவங்க ராதிகா. இவங்களோட சம்பளம் ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சம். ராதிகா மாதிரியே சீரியல்ல தயாரிச்சு நடிக்கிற குஷ்பு வாங்குற சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய். ரம்யா கிருஷ்ணன் ஒரு எபிசோடுக்கு சம்பளமா ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இது மாதிரி லட்சங்கள்ல சம்பளம் வாங்குற நடிகைகள் இருக்க இதே சின்ன திரையில தான் ஐநூறு ரூபாய் சம்பளத்துக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் நடிக்கிற நடிகைகளும் இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.